Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் ஒப்பிட்டு, அதாவது paruppu poli எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த paruppu poli செய்கிறதுக்காக நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நானூறு கிராம் அளவு இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா மாவு வந்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த paruppu poli வந்து செய்கிறது மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி paruppu poli தான் செய்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும். இப்போ இந்த மேல் மாவு மேலே எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு இந்த மாதிரி இடி உரல் இருந்தால் இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து இடித்து நம்ம ஊற வச்சோம்னா ஒரு மணி நேரத்தில் ஊறி வந்துடும். அப்படி நல் அப்படி இல்லைன்னா கையிலேயே நல்லா பிணைஞ்சி அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சி வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ நான் செஞ்சது மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஊறிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அடித்து வச்சதுக்கப்புறமா இந்த மேல் மாவு மேலே கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் இது மாவு வந்து காஞ்சி போகாமல் நல்லா இருக்கும். இப்போ இந்த ஆயில் விட்டதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. ஒரு மணி நேரம் இருக்கட்டும். இந்த ஒரு மணி நேரம் கேப்லேயே நம்ம பூரணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பூரணம் வந்து நான் வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும். இந்த ப paruppu வந்து நல்லா கழுவிடுங்க. ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு தண்ணி ரெண்டு கப் அளவுக்கு விட்டுட்டு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்போது ஸ்டவ் வச்சுருங்க. ஸ்டவ்வில் ஆன் பண்ணிவிட்டு வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மேலே இருக்கிற ஆடையெல்லாம் நல்லா இந்த மாதிரி பொங்கி வருது பாருங்க, பார்த்தீங்களா? இதெல்லாம் அப்படியே எடுத்துருங்க. இது வந்து கேஸ் ஃபார்ம் ஃபார்ம் ஆகும். அதனால் எடுத்துட்டிங்கன்னா நல்லது நம்மளுக்கு. இப்போ இதை எடுத்ததுக்கப்புறமா இந்த paruppu poliயை நல் இந்த paruppu வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் ஆகும் க கண்டிப்பாக. ரொம்ப மலர்ந்து வேகணும் அவசியம் இல்லை. இப்படி எடுத்து அழுத்தி பார்த்திங்கன்னா நல்லா இப்படி உடஞ்சி போகணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா வந்து paruppu வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு வேக வச்சுட்டாவே போதும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போ இது இப்போ இது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த தண்ணியை முழுவதுமாக வடிகட்டிடலாம். வடிகட்டினதுக்கப்புறமா இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டெயினெல்லாம் நல்லா வ தண்ணி வடிகட்டிடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெல்லம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு பாதி அளவுக்கு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இரநூறு கிராம் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு. இப்போ இது வந்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதில் தண்ணி வந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. நிறையா விட்டுறாதீங்க. இப்போ இதை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். இது வந்து பாகு காய்ச்சின்னு அவசியம் கிடையாது. இது வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதனால் இப்போ இது இடையிலேயே நம்ம paruppu நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி விப் மோட்லேயே நல்லா ரெண்டு மூணு டைம் தள்ளி விட்டு தள்ளி விட்டு இந்த மாதிரி நல்லா உதிரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் paruppu poli செய்கிறதுக்கு. இது மாதிரி விப்பர் மோட்லேயே செஞ்சு எடுத்துக்கோங்க, தள்ளி விட்டு தள்ளி விட்டு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்மளோட பாகு வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பக்கம் வச்சுருங்க. இன்னொரு கடாயை வச்சுட்டு இதில் வந்து நம்ம எதில் செய்ய போகிறோமோ அதில் கடாயை வச்சுட்டு ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல் சேர்த்திருக்கேன். நீங்கள் சேர்க்க இது சேர்க்காம கூட செய்யலாம். நான் சேர்த்து செய்கிறேன், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்கிறனால. இது வந்து நல்லா ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் மூணு நாள் வரைக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம வெல்லம் கரைசலை வந்து இது மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு நல்லா கலந்து விட்டுட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற பருப்பை இது கூட இப்போது இந்த டைமில் சேர்த்திருங்க உடனே. இப்போ இந்த பருப்பையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து இப்படி நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு செய்கிறப்போ இதோட டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். அப்போ தான் பா நம்ம பருப்பும் ரொம்ப நாளைக்கு மூணு நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால தான் நீங்கள் தேங்காய் வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெ கெட்டியாகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆறட்டும். பாருங்கள், நம்ம மாவு பிணைஞ்சி வச்சுருக்கிற மாவு பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக நல்லா வெந் வந் வந்திருக்குது ஊறி. இப்போ இதில் கையில் கொஞ்சமாக எந்த அளவுக்கு மாவு செய்ய செய்ய உருட்ட போகிறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பட்டர் சீட்டில் போட்டு தட்டுறேன். நீங்கள் இலை இருந்தால் கூட அதில் போட்டு செய்யுங்க, வாழை இலையில். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ மாவு பூரண மாவு வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து கொஞ்சமாக எடுத்து போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க மாவு மேல் மாவை. இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு பூரணத்தையும் நல்லா உள்ளே தள்ளி விட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பூரணம் அதிகமாக வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு நல்லா கையிலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பரப்பி விடுங்க. நான் வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் செய்கிறேன். நீங்கள் இன்னும் அழுத்தி கொடுத்து மெ மெலிசாக தட்டிக்கினாலும் தட்டிக்கலாம். இப்படி பூரணம் அதிகமாக போட்டு செய்கிறப்ப நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா நல்லாயிருக்கும். அதனால தான் நான் செ இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதே மாதிரி ரெண்டு மூணு ரெண்டு மூணு போலியை இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தோசைக்கல்லை வச்சுட்டு அது சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி paruppu போலியை இந்த மாதிரி போட்டு ஒரு பக்கம் வேக வச்சுட்டு மறுபக்கம் திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஏற்கனவே எண்ணெய் நிறைய விட்டுருக்கலாம், நான் எதுவுமே சேர்த்துல. நீங்கள் வேணுன்னா எண்ணெய் இல்லை நெய் ரெண்டில் எது வேணாலும் லாஸ்ட்டில் தடவி எடுத்து சூடாக சாப்பிட கொடுங்க. உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நெய் கொஞ்சம் அதிகமாக தேய்ச்சி கொடுங்க. நல்லா டேஸ்டியாக ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது சூடாக சாப்பிட்றப்பையும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாவும் இந்த மாதிரி செய்கிறப்போ சாஃப்டாக ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நான் செ சொன்ன மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மூணு நாளானாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் பூரணம். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பராக போலி வந்து paruppu poli வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது ஒப்புட்டு இது வந்து ஈவினிங் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம், ட டைம் பாஸ் டீயாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒப்புட்டை வந்து இது மாதிரி பிரித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லா ஒப்புட்டும் இதே மாதிரி நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போது ஒன்று மட்டும் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.